நல்வாழ்த்துக்கள் இருபத்தி நான்காம் ஆண்டு பிறக்க இருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பனிரெண்டு ராசி என்பர்களுக்கும் குறிப்பாக உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களுக்கும் அன்பு நண்பர்களுக்கும் அனைவருக்கும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் இந்த நான்காம் ஆண்டு ரொம்ப கலர்ஃபுல்லா சூப்பரா அமைய போகுது அமைய வேண்டும் என்று நான் அன்னை வாராகி தேவியிடம் வரம் கேட்கின்றேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நிச்சயமா எல்லாருக்குமே ஓரளவுக்கு

அப்ப சனிப்பயிற்சி ராகு கேது பயிற்சிகள் எதுவும் இல்லை ஒரே ஒரு குரு பயிற்சி மட்டும் இருக்கு அவர் வந்து மேஷ ரிஷப ராசிக்கு பயிற்சி அடைய போகிறார் மேற்படி குறிப்பிட்டு சொல்லும்படியாக கிரக அமைப்புகள் மிகவும் சிறப்பானதாகவே அமைந்துள்ளது சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று காலபுருஷனுக்கு லாபஸ்தானத்திலே அமைந்திருக்கிறார் காலப்பொருட்டுக்கு பதினோராவது வீட்டில உழைச்சு வாழக்கூடிய உழைப்பை பெரிதும் ஆட்சி பலம் பெற்று இருக்கின்ற காரணத்தினாலே பொருளாதாரம் நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி அதிகமாக உயரும் நாட்டின் பொருளாதாரங்கள் உலகத்தினுடைய பொருளாதாரமே கூட உயர்ந்து வருவதற்கு வளர்ந்து வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு அதே சமயம் மேலை நாடுகளாக இருக்கக்கூடிய பிரிட்டன் யூரோப் கன்ட்ரிஸ் மற்றும் கண்டங்கள் அந்த மாதிரியான நாடுகளுக்கு பொருளாதாரத்திலே சிக்கல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகளுக்கும் நம்முடைய பாரத தேசத்தை பொறுத்தவரையில் உலக அளவில் தலைநிமிர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருஷமாக இந்த வருடம் அமைகிறது அப்போ நமக்கு எல்லாம் எப்படி இருக்க போகுது ஒவ்வொரு ராசிக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடந்தர் மாசாமி வீடு கட்டலாமா கல்யாணம் ஆரோக்கியம் மேம்படுமா கடன் சுமையில கடன் பிரச்சனை எல்லாம் அன்பர்களே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்கள் ஒருவருக்கும் ஒவ்வொருவருக்கும் எப்படி இருக்க போகுது அப்படிங்கறத நம்ம பார்த்துக்கலாம் அன்பார்ந்த தனுசு ராசி நேர்களை இந்த புது வருஷம் எல்லா வகையிலும் தனுசு ராசி அன்பர்களுக்கு சிறப்பான முறையில நல்ல வளர்ச்சியை தரக்கூடியதாக அமைய வேண்டும் என்று நான் வாராகியை பிரார்த்திப்பேன் அம்பாளுடைய ஆசிர்வாதம் நிச்சயமா தனுசு ராசி அன்பர்கள் நல்லா இருப்பீங்க உலகம் முழுவதும் தனுசு ராசியை பொறுத்தவரை நிறைய வெளிநாட்டு கஸ்டமர்ஸ் நிறைய இந்த தனுசு ராசியை பொறுத்தவரையிலே எக்கச்சக்கமான கடந்த ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இந்த ரெண்டு வருஷமும் எக்கச்சக்கமான வீன்ஸ் செலவுகள் நிறைய எக்ஸ்பென்சஸ் பத்தொன்பது இருபது இருபத்தி ஒண்ணுலாம் பார்த்து பார்த்து சேர்த்து வச்ச விஷயங்கள் கூட இந்த இருபத்தி ரெண்டு இருபத்தி இருபத்தி மெயினா இருபத்தி மூணுல நிறைய வீண் கணக்கு தெரிஞ்சு ஏன் இந்த காரணம் கேட்டீங்கன்னாக்கா ராகு இந்த புது பிறக்கின்ற இந்த புது வருஷத்துல அந்த பிரச்சனை கிடையாது இப்ப இருபத்தி மூணோட அந்த வீண் விரைய காலங்கள் முடிவடைக்கிறது இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து புதிய வாழ்க்கை தொடக்கம் தனுசு ராசி அன்பு நல்ல வாழ்க்கையா நிம்மதியான வாழ்க்கையா ஆரம்பம் ரெண்டு விஷயம் உங்களுக்கு ஏழிர சனி முடிஞ்சது நேற்று வரல ஏழ்ற சனி இருந்தது இருபதோடும் முடிஞ்சது இந்த புது வருஷம் குறைக்கிறதுக்கு ஒரு பத்து நாள் முன்னாடியே உங்களுக்கு ஏழ் சனி முடிந்தது அதோடு மட்டுமல்ல தனுசு ராசி நேர ராசி உங்களுடைய ராசிநாதன் உங்கள் திரிகோணத்துல உட்கார்ந்து இருக்காரு இந்த வருடம் முழுவதும் ராசிக்கு மூணாவது வீட்டுல அரை அசுபஸ்தானத்துல சனி பகவான் மறைகிறார் அது ஒரு சிறப்பு ராகுவும் கேதுவும் நாலு பத்தா உட்கார்ந்து அவங்க வந்து ஆக்டிவேட் ஆக மாட்டாங்க அதுவும் ஒரு சிறப்பு அப்போ தனுசு ராசியை பொறுத்தவரையில் எந்தெந்த கிரகங்கள் எல்லாம் கடந்த காலங்கள்ல போன வருஷத்துல எந்தெந்த கிரகங்கள் எல்லாம் இடர்பாடுகளை ஏற்படுத்தியதோ அந்த கிரகங்களுடைய இடர்பாடுகளில் இருந்து விடுதலை அப்ப அதனாலதான் சொன்ன மற்ற ராசிகளை விட தனுசு ராசிக்கு பிறக்கின்ற இந்த ஆங்கில புத்தாண்டு ஒரு புது வருஷம் பொதுவா புது வருஷம் தான் ஆனாலுமே கூட தனுசு ராசிக்கு புதிய வாழ்க்கை ஆரம்பம் ஏழு முடிச்சுட்டு வெளியில வராங்க வெளியில வராங்க வெளியில வந்து பார்க்கும்போது புதுசா தெரியும் அவங்க கண்ணுக்கு எல்லாமே புதுமையாக தெரியும் அதுவும் குறிப்பாக தனுசு ராசி அன்பர்களுக்கு நிறைய மீன் விரயங்கள் ஏற்பட்டு காசு எல்லாம் கரைஞ்சு போயிருக்கும்

இல்ல ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்றேன் ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணுவாங்க அங்க வந்து அவங்களுக்கு வீண் விரையங்கள் ஏற்பட்டுடும் அங்க அவங்களதான் வீண் செலவுகள் ஏற்பட்டுவிடும் இப்படியாக புதுசா ஒரு வீடு வாங்குறது இடம் வாங்குறது வீடு அமைக்கிறது அல்லது வேலைக்காக பணம் கட்டுறது வெளிநாடு போவதற்காக பணம் கட்டுவது அல்லது பிசினஸ் ஸ்டார்ட் பண்றேன் ஒரு வண்டி வாங்குறேன் கார் வாங்குறேன் லாரி வாங்குறேன் கப்பல் வாங்குறேன்னு இவங்க அந்த மாதிரி ஏதாவது தொழில் அமைப்பு பண்றேன் புதுசா ரெடிமேட் பண்றேன் அல்லது ஆபீஸ் மாத்திரம் ஏதோ ஒரு விஷயம் சொல்லி தொழிலுக்காக உத்தியோகத்திற்காக இந்த தனுசு ராசி அன்பர்கள் மீன் செலவு இப்போ பெரிய ஏமாற்றம் வந்து ரொம்ப ஆசை ஆசையா ஆசையா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணிருப்பாங்க அதுக்கு சீல பாத்தீங்கன்னாக்கா அன்சக்சஸ்ஃபுல்லா போயிருக்கும் இதுக்கு எல்லாம் என்ன காரணம்னா கடந்த காலங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்போ நிச்சயமாக தனுசு ராசி அன்பர்களே பிறக்கின்ற இந்த ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு அற்புதமான கலர்ஃபுல்லான வருஷமா உங்களுக்கு அமைய போகிறது நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடியதாக அமைய போகிறது தனுசு ராசி நேயர்களே சரி இப்போ வருமானம் எப்படி இருக்கும் சாமி பிசினஸ் எப்படி இருக்கும் நிச்சயமாக தனுசு ராசி அவர்களே நீங்க எனி எந்த பிசினஸ் செய்பவராக உள்நாடாக இருக்கலாம் வெளிநாடாக இருக்கலாம் இந்தியாவுக்குள்ள பிசினஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம் அப்படி இல்லைன்னா வெளிநாடுகள பிசினஸ் பண்ணக்கூடியவங்களாகவும் அப்ப அப்படிங்க எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் ஒரு கம்பெனி வச்சு நடத்தக்கூடியவங்க ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி பெரிய பெரிய ஃபேக்டரி கம்பெனி நிறுவனங்கள் ஒரு முந்நூறு பேர்ல இருந்து மூணாயிரம் பேர் உள்ள வேலை கம்பெனிகள் மால் சென்டர்ஸ் ஐடி பார்க் ஸ்டார்ட் அப் பிசினஸ் மெயினா தனுசு ராசிக்கு நம்ம அந்த ஸ்டார்ட் அப் பிசினஸ் சொல்லணும் ஸ்டார்ட் அப் பிசினஸ் பண்ணக்கூடிய ஒரு வேலை அதே போல பாத்தீங்கன்னாக்கா ஒர்க் பண்ணக்கூடியவங்க ஷேர் மார்க்கெட் ஸ்டாக் மார்க்கெட் எஜுகேஷன் செக்டர்ஸ் காலேஜஸ் காலேஜ் நடத்தக்கூடியவங்க பிளே ஸ்கூல்ஸ் பெரிய பெரிய மெடிக்கல் காலேஜ் வரும் வச்சு நடத்தக்கூடியவர் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் கம்பெனி பண்ண முடியுங்க கார்மெண்ட்ஸ் ஷேர் மார்க்கெட் ஸ்டாக் மார்க்கெட் டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் விவசாயிகள் பண்ணைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க அப்ப உலகம் முழுவதும் வாழக்கூடிய தனுசு ராசி நேயர்களே நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரி எனி பிஸ்னஸ் உங்களுடைய தொழில் சிறந்து இருக்கும் பத்தாவது பாவம் என்று சொல்லக்கூடிய ராசி அடுத்து வரக்கூடிய குரு குரு பார்க்க போறார் பத்தாம் பாவத்தை தொழில் ஸ்தானத்தை குரு பார்க்க போனார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் ஆரம்பிச்சு இருபத்தி அஞ்சு வரையிலுமே கூட குருவுடைய பார்வை உங்க தொழில் ஸ்தானத்தை குரு பார்க்கிறாரு அப்போ குரு ஒரு இடத்தை பார்க்கும் பொழுது அந்த தொழில் நீங்க கொடி கட்டி பரப்பீங்க குரு இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடத்திற்கு பலம் அதிகம் அப்படி பார்க்கின்ற பொழுது எனது நிலைமை தனுசு ராசி நேர்களே தொழில் அமைப்புகள்ல மார்ச்சுக்கு பிறகு கொடி கட்டி பறக்க போறீங்கன்னு அர்த்தம் அல்லது புதுசா ஏதாவது நீங்க பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணாலும் அந்த பிசினஸும் ஒரு அற்புதமான முறையில சிறப்பான முறையில இருக்கும் ஆனால் நீங்க ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்பாக உங்களுடைய பிறப்பு ஜாதகமும் பேசும் நீங்க அதை செக் பண்ணிக்கணும் நம்ம இப்ப பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா நமக்கு கரெக்டான டைமா இப்ப ஸ்டார்ட் பண்ண நம்ம ஜெயிக்க முடியுமா நல்ல முறையில் நமக்கு சக்சஸ் ஆகுமா போட்ட பணத்தை நம்ம எடுக்க முடியுமா கொஞ்சம் அனலைஸ் பண்ணி ஒரு அட்வைஸ் கேட்டு அதன் பிறகு தொழிலை தொடங்குவது சிறப்பு நீங்க ஆல்ரெடி ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அது எந்த பிசினஸ் ரியல் எஸ்டேட்டா இருக்கலாம் கமிஷன் பிசினஸா இருக்கலாம் ஃபண்ட் பிசினஸா இருக்கலாம் சோ நீங்க எனி பில்டரா இருக்கலாம் அரசியல் தலைவர்களாக இருக்கலாம் சினிமா துறையை சார்ந்தவர்களா இருக்கலாம் மீடியா துறையை சார்ந்தவர்களா இருக்கலாம் அல்லது ஆன்மீக பெரியோர்களாக இருக்கலாம் மடாதிபதிகளாக இருக்கலாம் சோ நீங்க எந்த செக்ஷன்ல இருந்தாலும் எந்த செக்டர்ல இருந்தாலும் எனி பிசினஸ் உள்நாடு வெளிநாடு எங்க இருந்தாலும் ஏழந்த சனிக்கு பிறகு ஆஃப்டர் ராகு கேது பேர் பிறகு வரக்கூடிய புத்திய புத்தாண்டு நீங்க நினைக்கிறத விட கலர் உங்களுக்கு வருமானத்தை தரக்கூடியதாக அமைய போகிறது நல்ல நிறைந்த வருமானம் கை நிறைய காசு கை நிறைய வருமானம் தரக்கூடிய வருஷமா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அமைகிறது அதே தான் வேலை வாய்ப்பு வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் தனுசு ராசி நேர்களே அது எந்த வேலையா இருந்தாலும் உள்நாட்டு வேலை வெளிநாட்டு வேலை கவர்மெண்ட் ஜாப் பிரைவேட் ஜாப் இந்த மாதிரி நிறைய டிஃபரன்ஸ் ஆஃப் ஜாப் இருக்கு அப்ப வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் தனுசு ராசி நேர்களே வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும் எனக்கு இப்பதான் சாமி வர போச்சு ஏன்னா இந்த இடமாற்றத்துக்கான காலம் எப்போ சனி வந்து எவ்வளவு சனி முடியுதோ உங்களை கொண்டு போய் ஒரு பர்மனெண்ட் இடத்துல உட்கார வச்சுட்டு தான் போவார் வேலை செய்யறேன் பதினெட்டு வருஷம் அங்கிருந்து புடிங்கி கொண்டு போயிட்டு உட்கார வச்சுட்டு போவார் இது சனியுடைய வேலை அப்படியாக தனுசு ராசி நேரிலே உங்களுக்கு எப்ப ஏழரை சனி முடியதோ நிறைய தனுசு ராசி என்பர்களுக்கு வேலையில மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும் இருக்கும் அப்படி மாற்றங்கள் ஏற்படலனா நீங்களே இந்த தனுசு ராசி என்ன பண்ணுவாங்க கம்பெனி மாற போறேன் நான் வேற வேலைக்கு போக போறேன் நான் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண போறேன் இவங்களா அந்த வேலையை ஆரம்பிச்சிருவாங்க இப்படியாக தனுசு ராசி நேர்களே வேலை மாற்றங்கள் உருவாகும் இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் தனுசு ராசி அன்பர்களுக்கு உத்தியோக அதிர்ஷ்டங்கள் ஏற்படும் புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும் நிறைய பிரைவேட் ஜாப் உருவாவதற்கான வாய்ப்புகள் உண்டு அதே போல வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு கிடைக்கும் கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் அதே போல மாணவர்கள் எக்ஸாம் எழுது நீட் எக்ஸாம் ஆகட்டும் ஜேஇ ஆகட்டும் அதே மாதிரி நிறைய எக்ஸாம் எழுதுவீர்களே ஆனால் அதெல்லாம் கூட வெற்றி பெறுவதற்கு மாணவர் செல்வங்கள் கல்வியில் சிறந்து விளங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு குறிப்பாக உத்தியோகத்தை பொறுத்த வரலையே ஜாப்பை பொறுத்தவரையில் ப்ரமோஷன்ஸ் கிடைக்கும் ரொம்ப நாளாக ப்ரமோஷன் எதிர்பார்த்துருக்கீங்க இப்போதான் அந்த ப்ரமோஷன் அனௌன்ஸ் பண்ணுறாங்க ஒரு சிஇஓ அந்த மாதிரி நல்ல ரேங்கில் ஒரு அனௌன்ஸ் பண்ணுறாங்க நிச்சயமா உங்களுக்கு அந்த ப்ரமோஷன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு அதே போல் வெளிநாடுகளில் இருக்கீங்க பிசா சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் சம்பந்தப்பட்ட சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம்லாம் இருக்குது கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் அல்லது தேவையில்லாத ஒரு என்கொயரி டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரிகள் செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள் நான் தப்பே பண்ணல சாமி ஆனால் அந்த மாதிரி எனக்கு வந்து டிபார்ட்மெண்ட்டில் ஒரு இதாக எனக்கு மெமோ கொடுத்துட்டாங்க நான் சஸ்பெண்டில் இருக்கேன் சரிங்களா அதை ரீஜாயின் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் ஒரு ஒரு டீச்சராக இருக்கலாம் ஒரு ப்ரொஃபஸராக இருக்கலாம் யாரும் ஒரு டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரி அந்த மாதிரியான செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள் வீண்படி அவமானங்கள் இவையெல்லாம் ஏற்பட்டிருக்குமே ஆனால் தனுசு ராசி நேர்களே அவை எல்லாத்துலயுமே கூட நல்ல ஒரு ரெக்கவரி ஒரு விடுதலை கிடைக்கும் அப்ப மீண்டும் உங்க பழைய ஜாபுக்கு நீங்க போய் ஜாயின் பண்ணக்கூடியது அந்த பெனிஃபிட்ஸ் எல்லாம் ஓல்டு பெனிஃபிட்ஸ் எல்லாம் திரும்ப உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு தனுசு ராசி நேர் குறிப்பா அந்த வீண்பிடி அவமானங்கள் சிறை தண்டனை வம்பு வழக்கு போட்டி பொறாமைகள் இதனால வந்த வம்பு வழக்குகள் இவை எல்லாம் விலகும் அதே போல ஃபேமிலியில நல்ல மகிழ்ச்சி உருவாகும் நோய் நொடிகள் ஆரோக்கிய குறைவுகள் இருக்குமே ஆனால் ஹெல்த் வைஸ் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும் ஆரோக்கியத்துல நல்ல மேம்பாடு ஏற்படும் நல்ல வளர்ச்சி உருவாகும் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குமே ஆனால் அந்த ஹெல்த் இஷ்யூஸ் விலகி ஆரோக்கியம் மேம்படும் அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னாக்கா சொத்து பிரச்சனைகள் குடும்ப பிரச்சனைகள் பம்பு வழக்குகள் இடப் பிரச்சனைகள் வழி பிரச்சனைகள் இந்த மாதிரியான சொத்து சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம் ஃபேமிலி ரிலேட்டடா இருக்கக்கூடிய ப்ராப்ளம் இதெல்லாம் இருக்குமே ஆனால் அவையும் விலகும் தனுசு ராசி நேயர்கள் அப்ப மெயினா வராத பணங்காசுகள் வந்து சேரும் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பணங்காசுகள் கொடுத்த பணம் திரும்பும் எப்பயோ கொடுத்துருப்பீங்க அது வராதுன்னு நினைச்சு விட்டுட்டு இருப்பீங்க இப்ப போய் கேட்டீங்கன்னாக்கா அந்த பைசா உங்களுக்கு கிடைச்சிடும் அப்ப அந்த பிறக்கின்ற ஆங்கில புத்தாண்டு வருமானம் வரக்கூடிய ஒரு வருஷமாக தனுசு ராசிக்கு அமைகிறது அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னாக்கா ஃபேமிலி சப்ஜெக்ட் இந்த ஃபேமிலியை பொறுத்தவரையில் மிகுந்த அக்கறை தேவை இருந்தாலுமே கூட குடும்பத்துல மங்கள விசேஷங்கள் திருமணங்கள் சீமந்தங்கள் முடி காணிக்க கொடுக்கிறது காது குத்துறது முற்றடிக்கிறது குலதெய்வ வழிபாடு இன்னும் ஏனைய விசேஷங்கள் அறுபதாம் கல்யாணம் எழுபதாம் கல்யாணம் இத போன்ற மங்கள விசேஷங்கள் வீட்டில் ஒரு மங்கள விசேஷங்கள் கைகூடும் அதே போலத்தான் தான் திருமண யோகங்கள் கைகூடும் திருமணத்தை முதல் திருமணம் இரண்டாவது திருமணம் தடைப்பட்ட திருமணம் தள்ளி போன திருமணங்கள் அவர் திருமண யோகங்கள் கை கூடும் வயோதிக திருமணங்கள் வயசான காலத்தில் வரக்கூடிய ஆசைகள் திருமண யோகங்கள் கைகூடும் திருமண தடைகள் விலகும் அதே போல குழந்தை பாக்கியம் உருவாகும் கணவன் மனைவி அவங்க ஆரோக்கியம் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குமே அதெல்லாம் கொஞ்சம் கிளியர் ஆயிட்டு உங்களுக்கு குழந்தை பாக்கியங்கள் உருவாகும் வீட்டுல நிறைய மங்கள விசேஷங்கள் அடுத்த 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 மங்கள விசேஷங்கள் வீடு கட்டுறது கிரக பிரவேசம் மனம் வாங்குறது லோனை வந்து க்ளோஸ் பண்றது இந்த மாதிரி நிறைய மகிழ்ச்சியான செய்திகள் உங்களை வந்து சேரும் உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பார்கள் தனுசு ராசி தொழில் அமைப்பு சிறப்பாக இருக்கும் வருமானம் சிறப்பாக இருக்கும் வேலை வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கும் வேலையில ப்ரமோஷன்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு புதிய நியூ ஜாப்ஸ் அதுக்காக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு போட்டி பொறாமைகள் குறையும் நிறைய தனுசு ராசி அன்பர்களுக்கு இடமாற்றங்கள் அமையும் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் இந்த கடன் சுமை கடன் பிரச்சனைன்னு சொல்லும்போது போது தனுசு ராசி தான் முன்னாடி நினைப்பாங்க நான் அதுதான் பதிவின் தொடக்கத்திலேயே சொன்னேன் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் குறையும் கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்பை சுவாமி உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாரு மன நிம்மதி கிடைக்கும் ஆரோக்கியத்துல நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும் குடும்பத்துல மகிழ்ச்சி இருக்கும் இப்படி நிறைய பல விஷயங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு பாசிட்டிவான எனர்ஜி பாசிட்டிவான விஷயங்கள் தனுசு ராசிக்கு நிறையவே காத்திருக்கிறது கடந்த காலங்களை விட இனி வரக்கூடிய காலம் பிறக்க இருக்கின்ற இந்த ஆங்கில புத்தாண்டு இந்த அனுசு ராசிக்கு அற்புதமாக அமைகிறது அம்பாளுடைய ஆசிர்வாதம் எதிர்காலம் சிறப்பாக இருக்கும் என்பதை கொண்டு ಮೀನು ವೀರ ಅಭವಣ್ಣ ಪದಿಲು ಸಂದಿಕೇ ಜೈ ಬಾಲಾ ಜೈ ಜೈ